என் அன்பு குழந்தையே, ஏன் இப்படி இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் புலம்பலும் அழுகையும். ஏன் உன் Sai Baba மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? எல்லா பிரச்சனைகளையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறினேன். பின் உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? ஏன் இந்த நடுக்கம்? ஒரு பிரச்சனை என்றால் என்னைத்தான் கூப்பிடுகிறாய். அதே நேரத்தில் இது நன்றாக நடக்குமோ, Sai Baba நமக்கு இதை நிறைவேற்றி தருவாரா என்று யோசிக்கிறாய். இது ஏன்? இவ்வளவு நாள் எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கு நல்ல தீர்வை நான் கொடுத்தேன். இப்போதுள்ள பிரச்சனையும் கடந்து போகும். நான் அதை தீர்த்து கொடுப்பேன் என்று முழுமையாக நம்பு. ஏன் இப்படி நீயே உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துகிறாய்? உன் சாய் உனக்காக அனைத்தையும் சரியாக்குவார் என்று நினை. நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்குள் இப்போது எதையோ இழந்ததைப் போன்று நினைத்து கொண்டிருக்கிறாய். நம்மிடம் போராட சக்தி இல்லையே என்று வருந்தி கொண்டிருக்கிறாய். இப்போது உள்ள சூழ்நிலைகள் உனக்குள்ளிருந்த நம்பிக்கை என்னும் கண்ணை மறைக்கிறது. நீ தளராதே. இதைவிட மோசமான சூழ்நிலையை நீ கடந்து வந்தபோது கூட அசரவில்லை. ஆனால் இப்போது அன்பானவர்கள் என்று நினைத்த நபர்கள் உன்னை விட்டு விலகி போனதால் மிகப்பெரிய வருத்தத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உன்னை விட்டு விலகியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். ஒருபோதும் நீ கவலையோடு உட்கார்ந்து உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதே. நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும். நீங்கள் இப்படித்தான் சொல்கிறீர்கள், ஆனால் எதுவும் மாறவில்லையே என்றுதானே நினைக்கிறாய். உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நம்பிக்கையோடு நான் கூறுகிறேன். அதுபோலவே நீயும் நினை, உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று. நிச்சயம் எல்லாம் சுகமாகிவிடும். நீ கவலைப்பட வேண்டாம். உன்னை எல்லோரும் தனியாக விட்டு விட்டார்கள் என்று நினைத்து புலம்புகிறாய். யாரும் இப்பூவுலகில் தனியாக இல்லை. எல்லோருக்கும் இந்த உலகம் பொதுவானது என்பதை நினை. யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. அது உன்னை ஏமாற்றத்தில் தள்ளி இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மனதார நினை. என் பிள்ளையான நீ என்னை நினைத்த மறுநிமிடமே உன் அருகில் நான் நிற்பேன், எப்போதும் இருப்பேன். இந்த வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உன் வாழ்க்கை வசந்தமாக மாறும். உனக்காக நான் இருக்கும்போது மற்ற எல்லாவற்றையும் நினைத்து நீ துடித்து கொண்டிருப்பது ஏன்? சாயப்பா, நான் உன்னோடு இருக்கிறேன், எப்போதும் இருப்பேன். உன் துன்பங்களை தீர்ப்ப நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.